ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, ஜெபம் பண்ணும்போது நம்ம என்ன மாதிரி திசையில் உட்காந்து ஜெபம் பண்ணால் என்ன பலன் கிடைக்கும், எந்த இடத்துல ஜெபம் பண்ணணும், கோயிலில் பண்ணணுமா, தியான மண்டபத்தில் பண்ணணுமா, இல்லை வீட்டில் பண்ணலாமா, எந்த இடத்துல பண்ணால் அந்த ஜெபத்துக்கான மகிமை நமக்கு கிடைக்கும், பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க கேள்வி. சரி, எந்த இடத்துல ஜெபம் பண்ணால் என்ன பலன் கிடைக்கும், எந்த திசை பார்த்து அமர்ந்து நம்ம தியான தியானமோ ஜெபமோ பண்ணால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
ஜெபம் செய்யக்கூடிய திசைகளுக்கான பலன்கள் பார்த்தோம்னா, கிழக்கு நோக்கி ஜெபம் செய்தோம்னா நினைத்தது கிடைக்கும். வடக்கு நோக்கி ஜெபம் செய்தாலும் நாம நினைச்சது நமக்கு கிடைக்கும். தெற்கு நோக்கி ஜெபம் செய்தால் தீமைகள் அதிகரிக்கும், நமக்கு வந்து விரயங்கள் செலவுகள் அதிகமாகும். அதே போல மேற்கு நோக்கி ஜெபம் செய்தோம்னா செலவு வரும், விரயங்களாகும், நோய்கள் வரும், பண பற்றாக்குறை வரும், உடல் ரீதியாக பலகீனங்கள் ஏற்படும். அதனால கிழக்கு மற்றும் வடக்கு நோக்கி மட்டும் ஜெபம் செய்வது நல்லது. ஜெபம் செய்யக்கூடிய இடங்கள், எந்த இடத்துல ஜெபம் செய்தால் எத்தனை மடங்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல்ல வந்து வீட்டில் ஜெபம் செய்தால் பத்து மடங்கு பலன் கிடைக்கும். கோயில் மற்றும் வனம் இங்க பண்ணா நூறு மடங்கு பலன் கிடைக்கும். குளக்கரையில குளத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஜெபம் செஞ்சோம்னா ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். ஆற்றங்கரை அருகில் உட்கார்ந்து ஜெபம் செஞ்சோம்னா லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும். மலை உச்சியில, மலை மேல உச்சியில உட்கார்ந்து பண்ணோம்னா கோடி மடங்கு பலன் கிடைக்கும். சிவாலயம், சிவன் கோயிலில் சிவன் சன்னதியில உட்கார்ந்து பண்ணோம் அப்படின்னா இரண்டு கோடி மடங்கு பலன் கிடைக்கும். அம்பிகை சன்னதியில உட்கார்ந்து பண்ணோம்னா பத்து கோடி மடங்கு பலன் கிடைக்கும்.
இதுதான் பெரியவங்க குறிப்பிட்டது.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.